என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மாவீரனின் விசித்திரப்பாவை நாவல் பகுதி 18. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். பாலமுருகன் வீட்டை எட்டும் போது தனுஷின் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, தாத்தாவின் நண்பர் சித்தன் அனைவரும் நடுக்கூடத்தில் அமர்ந்திருக்க தாத்தாவோடு ஒட்டி உரசி அமர்ந்திருக்கும் தனுஷின் அப்பா கலிங்கநாதனை கண்ட பாலமுருகனுக்கு வியப்பு. தனுஷ் அசப்பில் அவனது அப்பா போல்தான் இருக்கிறான். அதனால்தான் தாத்தா பாட்டி இருவருக்கும் தனுஷை கண்டதும் தங்கள் மகனின் மகன் என்று தோன்றியிருக்கிறது. தாத்தா முகத்தில் இன்று வரை கண்டிராத ஒரு ஆனந்தம், ஒரு ஒளி. தன் மகனை சுற்றி வளைத்து பிடித்திருக்கிறார் தாத்தா. சேலையோடு வந்த பாலமுருகனை கண்ட தாத்தா, இவன் தான் உன்னுடைய அக்கா பையன் பாலமுருகன் என்று அறிமுகப்படுத்தினார். வாப்பா என்று அழைத்தார் தனுஷின் அப்பா. அவர் அருகில் பாலமுருகன் வந்ததும் அவனை சுற்றி வளைத்தவர், உங்க எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் என்றார். தன் அருகில் இருக்கும் இருக்கையை காண்பித்த தனுஷின் அப்பா, நீ உட்காருப்பா என்று கூற பாலமுருகன் அமர்ந்தான். தன் அப்பாவோடு ஆன உரையாடலை தனுஷின் அப்பா தொடர்ந்தார். நீண்ட நேரம் அனைவரோடும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த தனுஷின் வீட்டாரின் கவனம் இடையிடையே தாத்தா நண்பன் சித்தன் மீது விழுந்து திரும்பியது. அவர் முகத்தில் ஒரு சோகம் நிழலாடுகிறது. அவர் அமைதியாகவே அமர்ந்திருக்கிறார். அந்த முதியவர் கழுத்து நிறைய ருத்ராட்ச மாலை அணிந்து ஒரு துறவி போன்று காட்சி அளிக்கிறார். காவி உடுத்தவில்லை என்று மட்டும்தான். நெற்றியில் திருநீறு பட்டையும் போட்டிருப்பவர் அமைதியாக அமர்ந்திருக்க அவர் தோளில் கை வைத்த தனுஷின் தாத்தா பாரி, என்னடா இங்க வந்தா ஏதேதோ கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்த, இப்படி அமைதியாவே உட்கார்ந்திருக்கியே என்று கேட்க தலையை உயர்த்தி பாரி தாத்தாவை பார்த்த சித்தன் தாத்தாவின் விழிகள் அப்படியே நகர்ந்து தாத்தா சுப்பிரமணியத்தின் மீது விழுந்தது. நண்பரே, நான் இந்த ஊருக்கு புதுசுதான். ஆனா எனக்கு இந்த ஊருடைய மூலை முடுக்கு எல்லாமே தெரியும். அதை எனக்கு ஒவ்வொரு கடிதத்திலையும் எழுதி அனுப்புனது என்னுடைய மகன்தான். அவனை உங்களுக்கு தெரியும். அவன் ஒரு சிற்பி, ஓவியன், கவிஞன், தமிழ் பித்தன், துறவின்னு கூட சொல்லலாம். ஆனா அவன் உங்களுக்கு தமிழ் வாத்தியார். பேரு கம்பன். அவர் அப்படி கூற அதுவரை அறைக்குள்ளேயே அடைந்திருந்த ஆருத்ரா கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். வீசிய காற்றில் அவளது சேலை விலகி அருவெருப்பான அவளது முகம் அனைவருக்கும் அப்பட்டமாக தெரிய, அந்த முகத்தை பார்த்து பயந்து போன வீட்டில் இருந்த குழந்தைகள் பேய் என்று கத்தி அழுதபடியே ஓடிச் சென்று தங்கள் அப்பா அம்மாக்களை கட்டிப்பிடித்தன. பாலமுருகனின் 6 வயது மகன் கூட ஓடி வந்து பாலமுருகனை கட்டிக்கொண்டு அழ, பயப்படாதப்பா, இந்த பேய அப்பா இன்னைக்கே அழிச்சிடுறேன் என்றான். ஆருத்ராவின் விழிகளில் கண்ணீர். ஆனால் அது கண்ணீராக அல்ல, ரத்தமாக வழிகிறது. ஓடி வந்து சித்தன் தாத்தா பாதத்தில் முழங்காலிட்டு வீழ்ந்தவள், ஐயா என்ன மன்னிச்சிடுங்க, உங்க மகன் மரணத்துக்கு நான் தான் காரணம் என்றாள். அது எனக்கு தெரியுமா, அது விதி. இதுல உன்னுடைய தவறு எதுவும் இல்ல. அவன் பிறந்த போதே அவனுடைய ஜாதகத்தை கணிச்சது அவனுடைய அப்பாவான நான் தானே. அவனுக்கு இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியும். அவன் பிறந்த 2 நாள்ல அவனுடைய அம்மாவை பலி கொடுத்த எனக்கு தெரியும். அவனும் எனக்கு நிரந்தரம் இல்லைன்னு. அவன் இறந்த செய்தியும் எனக்கு தெரியும். ஆனா இந்த ஊருக்கு வர நான் விரும்பல. அவன் இறந்த இந்த இடத்துலதான் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஏதோ காரணத்தால அவனால எனக்கு கடிதம் எழுத முடியல. அப்படிதான் நான் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய மனசை நம்ப வச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ இங்க வர வேண்டிய கட்டாயம் என்னுடைய மகனுடைய மரணத்தை நான் ஏத்துக்க வேண்டிய கட்டாயத்துக்கு என்ன தள்ளி இருக்கு. உன்னை நான் என்னைக்குமே தப்பா நினைக்க மாட்டேன். உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல, அதுக்கு அவசியமும் இல்ல. நீ தெரியாம செஞ்ச தப்புக்கு இத்தனை வருஷம் கொடிய தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கியம்மா. இதுக்கு மேலேயும் நீ இந்த தண்டனையை அனுபவிக்க கூடாது. இந்த தண்டனை காலம் முடிவுக்கு வரப்போகுது. அவர் கூற அதிர்ச்சியோடு தலை உயர்த்தி அவரை பார்த்தாள் ஆருத்ரா. உன் முகராசி இததான் சொல்லுது. இது என்னுடைய கணிப்பு. இது கண்டிப்பா நடக்கும். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. ஆருத்ரா சிரிக்க முயன்று தோற்றாள். அவள் மெதுவாக எழ குழந்தைகளை எல்லாம் அழைத்துக் கொண்டு பாட்டி அறைக்குள் சென்று விட்டாலும் ஒரு ஓரமாக வந்து நின்ற ஆருத்ரா தன் முகத்தை முழுமையாக சேலையால் மறைத்துக் கொண்டாள். அதுவரை அமைதியாக ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்த பாலமுருகன் தான் வாங்கி வந்த சேலையை எடுத்து வந்து அவள் கையில் கொடுத்தான். அப்போது அவன் முகம் முழுவதும் கோபம் கொப்பளித்துக் கொண்டிருந்தது. கோபம் கண்ணை மறைத்ததாலோ என்னவோ அவள் சேலையை வாங்கும் போது கோயில் பூசாரி கூறிய அந்த மருதாணி சிகப்பை அவனும் காணத் தவறினான். சேலையை வாங்கிக் கொண்டவள் அவளது அறையை நோக்கி நடந்தாள். பாரி, தனுஷ் விரும்புற அந்த பொண்ணுடைய வீடு எங்க இருக்கு? நாம உடனே போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம். சித்தன் தாத்தா அவசரப்படுத்த, ஏண்டா இந்த அவசரம்? பாரி தாத்தா கேட்டார். தனுஷ் அவன் விரும்புற அந்த பொண்ணு கழுத்துல இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு முன்னாடி தாலி கட்டிடுவான். அதுக்கு முன்னாடி நாம போய் அந்த பொண்ணை பாக்குறது தானே மரியாதை. புன்னகையோடு சித்தன் தாத்தா கூற, அதுவரை ஆருத்ரா மீது இருந்த தனுஷின் விழிகள் சித்தன் தாத்தா மீது விழுந்து பின் ஆருத்ராவை தழுவும் போது அறைக்குள் காலடி எடுத்து வைத்த ஆருத்ரா விழிகளும் அவனை தழுவி சென்றது. நான் ஆரண்யாவை இல்லையே, ஆருத்ராவை தானே இப்ப நேசிக்கிறேன் என்றது அவன் மனம். அறைக்குள் வந்து கதவை சாத்தி தாழிட்ட ஆருத்ரா மனம் வலித்தது. வேறு சேலைக்கு மாறும்போது நான் அந்த ஆரண்யாவை கல்யாணம் செஞ்சுக்க வேண்டான்னு தனுஷ் கிட்ட சொல்லியும் தனுஷ் அதை தடுக்க எந்த முயற்சியும் எடுக்கலையே.
ஆரண்யாவை பாக்குறதுக்காக அவங்க வீட்டுல இருக்கிறவங்க போக தயாராகும் போது வேண்டான்னு தனுஷ் சொல்லலையே. வேறு சேலைக்கு மாறியவள் முகத்தை மறைக்கும் முன் கண்ணாடி முன் வந்து நின்றாள். அருவெருப்பான முகத்தை அவள் மெல்ல வருட அவள் பாதத்தை யாரோ தொடுவதை உணர்ந்தவள் தலை குனிந்து தன் பாதத்தை பார்த்தாள். யாரும் அவள் பாதத்தில் இல்லை. ஆனால் யாரோ தொடுவது போல் அவள் உணர்கிறாள். அதிர்ச்சியோடு அவள் விழிகள் அறை ஜன்னலை பார்த்தது. வேகமாக வந்து சத்தமில்லாமல் ஜன்னலை திறந்து கூடத்தில் மாட்டியிருக்கும் அவளது ஓவியத்தை பார்த்தாள். ஓவியத்தின் அருகில் நிற்கும் தனுஷின் கரம் அவள் பாதத்தை இதமாக வருடுகிறது. அவள் அதிர்ச்சியோடு தன் பாதங்களை பார்த்தாள். இப்போது பாதங்களில் காயங்கள் இல்லை. அவளது விழிகள் ஜன்னல் வழியாக மீண்டும் தனுஷை பார்த்தன. அவன் கரம் இப்போது மெல்ல உயர்ந்து அவளது கரத்தை தொடுகிறது. அடுத்த நொடி இதோ அவளது வலக்கரத்தை அவன் கரம் வருடுகிறது. அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவளது வலக்கரமும் குணமானது. அவனது கரம் மெல்ல உயர்ந்து அவள் கன்னத்தை தொடுகிறது. ஆருத்ரா சட்டென்று விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அவன் கரம் அவள் கன்னத்தை தொட்டே விட்டன. அந்த கரம் இதோ இப்போது அவள் கன்னத்தை இதமாக வருடுகிறது. விண் விண் என்று வலித்துக் கொண்டிருந்த காயத்தில் இப்போது வலி இல்லை. கன்னத்தின் காயம் குணமாவது போல் அவளுக்கு தோன்றியது. சட்டென்று விழிகளை திறந்தவள் வேகமாக கண்ணாடி முன் வந்து நின்றாள். ஆம், கன்னத்தில் சில இடங்களில் காயங்கள் குணமாகி இருக்கிறது. அதுவும் அவன் ஸ்பரிசத்தை உணரும் ஒவ்வொரு இடமும் குணமாவதைக் கண்டு அரைவாசலை கோபமாக பார்த்தவள் அதை நோக்கி வேகமாக அடியெடுக்க, தனுஷ் போலாமா என்று யாரோ கேட்பது அவள் செவியை எட்டியது. வருடலும் நின்று போனது. போலாம்பா என்று தனுஷ் கூறுவதும் அவள் செவியில் வந்து விழுந்தது. வாசல் வரை வந்தவள் தாழை அகற்ற உயர்த்திய கையை கீழே இறக்கினாள். தாத்தா தயாராயிட்டீங்களா, போலாமா? தனுஷின் குரல் அது. போலாம்பா என்றது அவளது தாத்தா குரல். தொடர்ந்து வீட்டில் சிறு சலசலப்பு. சில நிமிடங்களில் அனைத்தும் அடங்கி போனது. இப்போது வீடே மயான அமைதியில் ஆழ்ந்துவிட்டது. வந்து தரையில் அமர்ந்தவள் விழிமூடி தியானத்தில் ஆழ்ந்தாள். சிறிது நேரத்தில் ஆருத்ராவின் அறைக்கதவு தட்டப்பட்டது. மெல்ல விழிகளை திறந்தவள், இது யாரு என்று யோசித்தபடியே எழுந்து வந்து கதவை திறந்தாள். பாலமுருகன் நிற்கிறான். அண்ணா, நீ ஆரண்யா வீட்டுக்கு போகலையா? அவள் வியப்போடு கேட்க, இல்லம்மா, எனக்கு மனசு சரியில்லை, உனக்கு ஏதோ பிரச்சனை வரப்போற மாதிரி தோணிச்சு, தாத்தா கிட்ட சொன்னேன், சரி நீ வீட்டுக்கு போ, அவளுக்கு துணையா இருன்னு சொல்லி அனுப்பிட்டாரு, அதுதான் திரும்பி வந்துட்டேன். எனக்கு என்னன்னா பிரச்சனை தெரியலம்மா, மனசு அப்படிதான் சொல்லுது. சரி நீ வா, நாம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். உன்னை சுத்தி நடக்கிற தீமைகள் அழிய ஒரு பரிகார பூஜை பண்ண நான் ஆசைப்படுறேன், நீ வா. பாசமாக அவன் அழைக்க, சரிண்ணா என்றவள் அவனோடு கோயிலுக்கு புறப்பட்டாள். ஆரண்யா வீட்டை தனுஷின் வீட்டார் அடைய அகமும் முகமும் மலர கனகராஜ் அங்கிள் அனைவரையும் வரவேற்றார். சில நிமிடங்களில் பேரழகியான ஆரண்யா அவர்கள் முன் வந்து நிற்க, இந்த அழகில இவன் மயங்கினதுல அதிசயமே இல்ல என்று பாரி தாத்தா கூற சிட்டன் தாத்தா எதுவும் பேசவில்லை.
பெரியவர்கள் கூடி பேசி வரும் முகூர்த்தத்தில் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தனர். இன்னும் 4 நாட்களில் திருமணம் என்று முடிவாக, சரிங்க அப்படின்னா தாம்பூலத்தை மாத்திக்கலாம் பாரி தாத்தா கூற, தாம்பூலத்தை நம்ம கோயில்ல மாத்திக்கலாம் சுப்பிரமணியம் தாத்தா கூற, ஏன்பா அதை இங்கேயே மாத்திக்கலாமே தனுஷின் அப்பா கேட்டார். சிரித்த தாத்தா, அதுக்கில்லப்பா, இப்ப 4 மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு 5 மணிக்குள்ள தனுஷ் அவன் விரும்புற பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுவான்னு நண்பன் சித்தன் சொன்னாரே, அது உண்மைனா அது கோயில்ல நடக்கட்டுமே தாத்தா கூற அதிர்ச்சியோடும் பதற்றத்தோடும் தனுஷை பார்த்தாள் ஆரண்யா. எந்த உணர்ச்சியும் இல்லாதவன் போல் அமர்ந்திருந்தான் தனுஷ். நான் விரும்புற பொண்ணு அது நீ இல்ல ஆரண்யா. உன்னுடைய கவனம் ஆருத்ரா பக்கம் திரும்பாம இருக்கதான் இந்த பெண் பார்க்கும் நாடகத்துக்கு ஒரு பொம்மை மாதிரி நானும் வந்திருக்கேன் மனதில் கூறிக்கொண்டான். ஆனால் ஆரண்யா மனதில் பயம். இவன் என் கழுத்துல தாலி கட்டிட்டா என்னுடைய திட்டமெல்லாம் பாழாயிடுமே, என்ன செய்யறது? தனுஷ் மனதில் ஆருத்ரா புகுந்து விட்டதை அறியாது புலம்பிய அவள் மனதில் ஒரு யோசனையும் உதயமானது. மன்னிக்கணும், நான் கோயிலுக்கு வர முடியாத நிலைமையில இருக்கேன் என்றாள். அப்படின்னா தாம்பூலத்தை இங்கேயே மாத்திடலாம் என்று தாத்தா கூற தாம்பூலமும் மாற்றப்பட்டது. 5 மணிக்குள் தன் வீட்டிலிருந்து தனுஷையும் அவனது வீட்டாரையும் அனுப்பிவிட வேண்டும் என்று ஆரண்யா குறியாக இருந்தாள். அவளது விருப்பப்படியே சிறிது நேரத்திலேயே அனைவரும் விடை பெற்றுவிட்டனர். வீடு திரும்பும் வழி, நான் என் மருமகளுக்காக ஒரு பட்டு சேலை வாங்கிட்டு வந்தேன். கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த சேலைய முருகன் பாதத்துல வச்சு எடுக்கணும். நான் சேலைய கையோட எடுத்துட்டு வந்திருக்கேன். போற வழியில நம்ம கோயில்ல ஏறிட்டே போலாம் தனுஷின் அம்மா கூற அனைவரும் நேராக கோயிலுக்கு வந்தனர். ஆனால் கோயிலுக்குள் அடியெடுத்து வைத்த அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.